வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பேராற்றல் கருணையினால் இயற்கை யோகா மையம் இன்று அபிராமி அந்தாதியில் விழிக்கே அருளுண்டு என்ற பாடலை சிந்திக்க உள்ளது. விழிக்கே அருளுண்டு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு, எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ்நர குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியே என்பது பாடல். விழிக்கே அருளுண்டு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு, விழிக்கே அருள் உண்டு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு, எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று பாவங்களே செய்து பாழ்நர குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடென்ன கூட்டினியே. விழிக்கே அருளுண்டு என்றால் அறிவின் செயல்பாடு என்று பொருள். விழிப்பு நிலையில் இருப்பது. விழித்திரு, பசித்திரு, தனித்திரு என்ற அருட்பிரகாச வள்ளலாரின் எண்ணத்தில் மலர்ந்ததுதான் விழிக்கே அருளுண்டு. அவர் விழித்திருந்தார். எந்தபடி விழித்திருந்தார்? வேதம் சொன்னபடி விழித்திருந்தார். விழிக்கே அருளுண்டு, வேதம் சொன்னபடி வாழும் வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு. வேதம் எதை சொல்லுகிறது? பிரஞ்ஞானம் பிரம்மம், அறிவே கடவுள். அயமாத்மா பிரம்மம், ஆன்மாவே கடவுள். தத்துவமசி, நீ அதுவாகிறாய். எது? அங்குங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நின்றது எது? தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது எது? மனம் வாக்கினில் தட்டாமல் நின்றது எது? பகல் இருளற்றது எது?
அது எனது கருத்துக்கு இசைந்ததுவே என்பது தாயுமானவர் கூற்று. அப்போ விழிக்கே அருளுண்டு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க. அப்போ வேதம் சொன்னது எது? நீ அதுவாகிறாய். பிரஜானம் பிரம்மம், அயமாத்மா பிரம்மம், ஆன்மாவே கடவுள், அறிவே கடவுள், நீ அதுவாகிறாய். அது என்பது இறைநிலை. இறைநிலை என்பது பேராற்றல், பேரறிவு, காலம், வற்றாயிருப்பு. இதுதான் இறைநிலை. இறைநிலையின் மாற்றங்கள் தான் உலகம். இறைநிலையே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் முன் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தம். மறைபொருளாம் காந்தம். மறைபொருள் என்பதுதான் வேதம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதிர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாம் அக்காந்தம் மனமாம் உயிர் உடலில். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானம். அதுதான் பிரம்ம ஞானம். பிரம்மம் என்பது ஆன்மா, ஆன்மாவே கடவுள். அதைத்தான் விழிக்கே அருள் உண்டு, வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு, எமக்கு அவ்வழி கிடக்க. அப்படி சிறப்புக்குரிய வழி எனக்கு இருக்கும் பொழுது பழிக்கே சுழன்று பழிக்கே சுழன்று பாவங்களே செய்து பாழ் நர குழிக்கே அழுந்தும் கயவர்தம் மூடென்ன கூட்டினியே. அப்போ பழிக்கு ஆளாகி பாவங்கள் செய்து அதனால் கவலைக்கு ஆளாகி நரகத்துக்கு நான் ஏன் செல்ல வேண்டும்? நரகம் என்பது இங்கு பாரதி சொன்னதை குறிக்கும் கவலை. கவலையற்று இருப்பதே சொர்க்கம், கவலையோடு இருப்பதே நரகம். அப்ப கவலையை தருவது எது? பழிக்கு ஆளாகி பாவங்களை செய்வது, தெளிவற்ற நிலையிலே குழப்ப நிலையிலே குதர்க்கங்களை விளைவிப்பது. அப்போ தெளிவான நிலையை தருவது அறிவு, அருள். அதை பெற வேண்டும் என்றால் உடல் வேண்டும், நல்ல உள்ளம் வேண்டும், மன வளம் வேண்டும், குண நலம் வேண்டும், அகத்து ஆய்வு செய்தல் வேண்டும், மனம் தெளிவு பெற்று மோன நிலை அடைய வேண்டும்.
மௌனம் என்பதுதான் மௌன நிலை. மௌனம் என்பது பேசாமல் இருப்பது மட்டுமல்ல, ஆன்மாவை முழுமையாக உணர்ந்த நிலை. அதுதான் மௌனி மௌனத்தளித்த தானம், அதில் ஒரு அமிர்தம் என்று குறிப்பிடுகிறார். கற்கண்டோ தேனோ கனிரசமோ என் சொற்க அண்டாதை என் சொல்வேன், விண்கண்ட வான மதி உண்ட மௌனி மௌனத்தளித்த தானம் அதில் ஒரு அமிர்தம் என்று ஆன்மாவை உணர்ந்த நிலையிலே மகான்கள், ஞானிகள், யோகிகள் சொல்வது அது அது பிரம்மம். அதை உணர்ந்து அதை நினைப்பது, அதோடு இணைந்து எந்த வார்த்தைகளையும் சொல்வது, அதோடு இணைந்து எந்த செயல்களையும் செய்வது, அதோடு இணைந்து எண்ணத்தில் மூழ்குவது, இதுதான் அருள் பெற்ற நிலை, விழிப்பு நிலை. அந்நிலையிலே இருப்பதற்கு உதவுவது உடல், உயிர், உள்ளம், மனம், குணம், அகம், தவம் என்றுணர்ந்து வாழ்வோம் வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.